Hi everyone, welcome to Takkunu Hindi YouTube channel. Hindi பேசுறதுக்கு இப்பதான் ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்ற பிகினர்ஸா நீங்க இருந்தாலும் சரி, இல்ல இல்ல கொஞ்சம் கொஞ்சம் கத்துக்கிட்டேன் இப்போ ஓரளவு பேசுறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்டர்மீடியட்டா இருந்தாலும் சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போது. நிறைய விஷயங்கள் நீங்க கத்துக்கிற மாதிரி இருக்க போது, நிறைய வேர்ட்ஸ், நிறைய வாக்கியங்கள், சென்டென்சஸாவே நீங்க கத்துக்கலாம். அப்படி என்னதான் இந்த வீடியோல பண்ண போறேன் அப்படிங்கறத நம்ம சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் நான் உங்களுக்கு ஒரு வீடியோ ப்ளே பண்ணி காமிச்சிடுறேன். அந்த வீடியோல ஒரு விஷயம், ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கும். அந்த இன்சிடென்ட்டை நீங்க யார்கிட்டயாவது போய் சொல்றதா இருந்தா தமிழ்ல சொல்லுங்க அப்படின்னா அங்க நடந்தது என்னவோ அதை அப்படியே பார்த்துட்டு நீங்க போய் சொல்லிருவீங்க. இதுவே ஹிந்தில சொல்ல ட்ரை பண்ண போறோம். அதுதான் இந்த வீடியோ. அந்த வீடியோல நடந்த இன்சிடென்ட் ஒவ்வொன்னையும் சின்ன சின்ன வாக்கியங்களா மேக் பண்ணி அழகா ஹிந்தில சொல்ல போறோம். வீடியோவை ஃபுல்லா பாருங்க. பார்த்து முடிச்சுட்டு இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்கா இருந்ததா இல்லையா அப்படின்றத எனக்கு சொல்லுங்க கமெண்ட் செக்ஷன்ல. இன்ட்ரெஸ்டிங் அப்படின்னு ஒரு கமெண்ட் கொடுங்க. ஸோ இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணிட்டே வரேன். இப்போ வாங்க உடனே இன்னைக்கான கிளாஸை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ நான் உங்களுக்கு அந்த சின்ன வீடியோ கிளிப்பிங் ப்ளே பண்ண போறேன். அதுல என்னென்ன ஆக்ஷன்ஸ் பண்றாங்க, என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத உத்து கவனிச்சுட்டே வாங்க. ஏன்னா அதையெல்லாம் நம்ம ஹிந்தில சொல்ல போறோம். வீடியோ பாக்குறதுக்கு முன்னாடி, அந்த சின்ன கிளிப்பிங் பாக்குறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுதான் நீங்க என்னோட டீச்சிங்க்கு கொடுக்குற ஒரு சின்ன என்கரேஜ்மெண்ட். ஓகே, இப்போ நம்ம கிளிப்பிங் பாத்திரலாம். ஓகே, இப்போ நீங்க வீடியோவை பார்த்துருப்பீங்க. இதை தமிழ்ல சொல்லுங்கன்னு சொன்னா அழகா நம்ம எல்லாரும் சொல்லிடுவோம். ஒரு பொண்ணு பஸ்ல இருந்து இறங்கிட்டு இருந்தாங்க. அப்ப திடீர்னு கதவுல அவங்களோட ட்ரெஸ் மாட்டிக்கிச்சு. அதை இழுக்கிறதுக்கு அவங்க ரொம்ப ட்ரை பண்ணாங்க. ஆனா ட்ரெஸ் வெளியவே வரல. அப்பன்னு பார்த்து பஸ்ஸோட கதவு வேற மூடிருச்சு. ட்ரெஸ்ஸையும் அது கூடயே சேர்த்து இழுத்துட்டு போயிருச்சு. அப்ப கரெக்டா ஒரு வயசான ஒரு லேடி வந்தாங்க. அவங்க ட்ரெஸ்ஸ ரிமூவ் பண்ணி விட்டு அவங்கள காப்பாத்திட்டாங்க இப்படின்னு சொல்லி நம்ம கதை சொல்லுவோம். இதே விஷயத்த இப்ப நம்ம ஹிந்தில சொல்ல போறோம். இன்னும் டீட்டெயிலா ஒவ்வொரு சின்ன ஆக்ஷனையும் நோட்டிஃபை பண்ணி சொல்லிட்டே இருக்க போறோம். வீடியோவை ஃபுல்லா பாருங்க. இப்ப நம்ம மொதல் சென்டென்ஸ் ஆரம்பிக்கலாம். நான் சும்மா எழுதுறதுக்காக ரொம்ப சுத்த தமிழ்ல எழுதியிருக்கேன். அதுக்குன்னு ஹிந்திலயும் அப்படிதான் இருக்கு, ஓவர் சுத்தமான ஹிந்தில இருக்கு, ரொம்ப டீப்பான வேர்ட்ஸ் யூஸ் பண்ணிருக்கேன் அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. இது எல்லாமே பேச்சு வழக்கு ஹிந்தி வார்த்தைகள் தான் யூஸ் பண்ணிருக்கோம். இதே எடுத்துட்டு போய் நீங்க பிராக்டிக்கலா யார்ட்டையாவது பேசணும்னா தாராளமா பேசலாம். ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ், ஒரு பொண்ணு பஸ்ல இருந்து இறங்கிட்டு இருந்தாங்க. இது எப்படி சொல்லலாம்னா, ஏக் மஹிலா பஸ் சே உத்தர் ரஹி தி.
ஏக் மஹிலா அப்படின்னா ஒரு லேடி. ஏக் மஹிலா பஸ் சே, பஸ் சேனா பஸ்ல இருந்து, உத்தர், உத்தர் அப்படின்னா இறங்குறது, உத்தர் ரஹி தி அப்படின்னா இறங்கிட்டு இருந்தாங்க. ஏக் மஹிலா பஸ் சே உத்தர் ரஹி தி. அடுத்தது அப்போ திடீர்னு தபி அச்சானக் சே, தபி அச்சானக் சே, தபி அப்படின்னா அப்பொழுது, இப்பொழுதுன்னு சொல்லணும்னா அபி, அப்போன்னு சொல்லணும்னா தபி, தபி அப்போ, அச்சானக் சே திடீர்னு, திடீர்னுக்கு என்ன சொல்லணும்? அச்சானக் சே. ரெண்டையும் சேர்த்து சொல்லி பார்க்கலாமா? ஹிந்தி சென்டென்ஸ் பாருங்க. ஏக் மஹிலா பஸ் சே உத்தர் ரஹி தி தபி அச்சானக் சே, ஒரு லேடி பஸ்ல இருந்து இறங்கிட்டு இருந்தாங்க, அப்ப திடீர்னு. இதுவரையிலும் நம்ம சொல்லிட்டோம். இப்போ அடுத்த சென்டென்ஸ் பாருங்க. அவங்களோட ட்ரெஸ், அவங்களுடைய ஆடை, இதுக்கு என்ன சொல்லணும்னா உன்கி ட்ரெஸ் அப்படின்னு சொல்லலாம். உன்கி ட்ரெஸ் கப்படான்னு சொல்லலாம். ஆனாலும் ட்ரெஸ்ன்ற வார்த்தையெல்லாம் பேச்சு வழக்குல பாத்தீங்கன்னா அப்படியே தான் யூஸ் பண்ணிப்பாங்க அப்படிங்கிறதுனால உன்கி ட்ரெஸ் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அந்த இந்த ட்ரெஸ்ஸுங்கிற வார்த்தைய ஹிந்தியை பொறுத்த வரைக்கும் பெண் பாலா நினைச்சுப்பாங்க, பெண் பாலா கன்சிடர் பண்ணுவாங்க. அதனால உன்கி ட்ரெஸ் அப்படின்னு சொல்லியிருக்கோம். உன்கி ட்ரெஸ்னா அவங்களோட ட்ரெஸ். அடுத்த சென்டென்ஸ் கதவுல, கதவுலன்னு சொல்லுவோமா? அப்ப தர்வாசா மே, தர்வாசா மே, தர்வாசானா என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? கதவு. தர்வாசா மே அப்படின்னு சொன்னா கதவுல. மாட்டிக்கொண்டது ஃபஸ் கை, ஃபஸ் கை. ஃபஸ்னா என்ன அர்த்தம்? மாட்டுறது, மாட்டிடுச்சு. அப்ப என்ன சொல்லணும்? ஃபஸ் கை. இதே இந்த ட்ரெஸ்ஸ வந்து ஒரு பெண் பாலா வச்சிருக்கிறதுனால ஃபஸ் கை சொன்னோம். இதே ஒரு ஆண் பால் வார்த்தைகள் ஏதாவது இருந்ததுன்னா ஃபஸ் கயா சொல்லணும். ஃபஸ் கயா, ஃபஸ் கை ரெண்டோடைய அர்த்தமும் மாட்டிக்கொண்டது, மாட்டிக்கொண்டான், மாட்டிக்கொண்டாள் இப்படிதான் வரும். இது எல்லாத்தையும் ஃபர்ஸ்ட்ல இருந்து ஒரு வாட்டி ஹிந்தில மட்டுமே சொல்லி பார்க்கலாமா? ஏக் மஹிலா बस से उतर रही थी, तभी अचानक से उनकी ड्रेस दरवाजा में फंस गई. அவங்களோட ட்ரெஸ் கதவுல மாட்டிக்கிச்சு. இதுவரையிலும் சொல்லியாச்சு. அடுத்து என்ன நடந்தது? அவர் இழுப்பதற்கு வோ கீஞ்சினே கீ, வோனா அவங்க, அந்த லேடிய சொல்றோம். அவங்க கீஞ்சினே கீ, கீஞ்சு அப்படின்னா இழுக்கிறது, கீஞ்சினே கீ இழுப்பதற்கு ரொம்ப முயற்சி செஞ்சாங்க. बहुत कोशिश कर रही थी, बहुत कोशिश कर रही थी.
वो खींचने की बहुत कोशिश कर रही थी. வோனா அவங்க, கீஞ்ச்னே கீனா இழுப்பதற்கு, பஹுத்னா ரொம்ப, கோஷிஷ்னா முயற்சி, கர் ரஹி தி அப்படின்னா பண்ணிட்டு இருந்தாங்க. என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்க. எதுக்கு? கீஞ்ச்னே கி என்னது? இழுக்கிறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா Dress வெளியே வரல. லேக்கின் ட்ரெஸ் நஹி நிக்லி. லேக்கின் ட்ரெஸ் நஹி நிக்லி. லேக்கின்னா ஆனா, Dress நம்ம ட்ரெஸ்னே சொல்லிக்கிறோம். நிக்லினா வந்தது, வெளி வந்தது. நஹி நிக்லினா வெளியே வரல. இதெல்லாம் சேர்த்து சொல்லி பார்க்கலாம். वो खींचने की बहुत कोशिश कर रही थी लेकिन ड्रेस नहीं निकली. அவங்க இழுக்கிறதுக்கு ரொம்ப முயற்சி பண்ணாங்க, ஆனா Dress வெளியே வரல. அப்புறம் என்ன நடந்துச்சு அந்த வீடியோல நல்லா ஞாபகப்படுத்தி பாத்துக்கோங்க. இப்போ தமிழ் சென்டென்ஸ் சொல்றேன். யாரும் உதவிக்கு வரல. எல்லாரும் அங்கேயும் இங்கேயும் போயிட்டு தான் இருந்தாங்க, ஆனா யாருமே உதவிக்கு வரல இல்லையா? இது எப்படி சொல்றது? கோயி மதத் கே லியே நஹி ஆயே. கோயி யாரும், மதத் மதத்னா உதவி, மதத் கே லியே அப்படின்னா உதவிக்காக, நஹி ஆயே வரவில்லை. கோயி மதத் கே லியே யாரும் உதவிக்காக, உதவிக்கு, ஆயேனா வந்தார்கள், நஹி ஆயேனா வரவில்லை. திரும்பவும் சொல்றேன். கோயி மதத் கே லியே நஹி ஆயே. அப்புறம் எல்லாரும் மேல இறங்குறாங்க, மேல ஏறுறாங்க, கீழே இறங்குறாங்க, யாரும் நிக்கல. அதையும் சொல்றோம், யாரும் நிக்கல. கோயி நஹி ருகா. கோயி நஹி ருகா. கோயினா யாரும், ருகானா நின்னார்கள், நஹி ருகானா நிக்கவில்லை. கோயி நஹி ருகா. கோயி மதத் கே லியே நஹி ஆயே, கோயி நஹி ருகா. அப்புறம் என்ன நடந்தது? பஸ்ஸோட கதவு மூடிருச்சு. बस का दरवाजा बंद हो गया. बस का दरवाजा बंद हो गया. बस का दरवाजा, காவுடைய அர்த்தம் உடைய. பஸ் கா தர்வாசா அப்படின்னா பஸ் உடைய தர்வாசா. தர்வாசானா கதவு. பந்த் ஹோ கயா அப்படின்னா மூடிடுச்சுன்னு அர்த்தம். பந்த் அப்படின்னா க்ளோஸ், மூடுவது. பந்த் ஹோ கயா அப்படின்னா மூடி மூடிடுச்சு. இன்னொரு முறை சொல்றேன். பஸ் கா தர்வாசா பந்த் ஹோ கயா, பந்த் ஹோ கயா. பஸ்ஸோட கதவு மூடிருச்சு. அப்புறம் ட்ரெஸ்ஸையும் தன்னோட இழுத்துட்டு போயிருச்சு. மற்றும் ஆடையை தன்னுடன், இதை எப்படி சொல்றதுன்னா மற்றும் சொல்லணும்னா और யூஸ் பண்ணுங்க.
ட்ரெஸ்கோ ட்ரெஸ்ஸை, அப்னே சாத் தன்னுடன், தான் கூட. இதை தான் என்ன சொல்லணும்? அப்னே சாத் சொல்லணும். யாரு தான் கூட இழுத்துட்டு போனது? பஸ். பஸ் அப்னே சாத் ட்ரெஸ்கோ, ட்ரெஸ்கோ அப்படின்னா ட்ரெஸ்ஸை, அப்னே சாத் அப்படின்னா தன் உடன், தன் கூட இழுத்துட்டே போயிட்டு இருந்துச்சு. கீஞ்ச்தே சல் ரஹி தி, கீஞ்ச்தே சல் ரஹி தி. கீஞ்சுனா நம்ம முன்னாடியே பார்த்தோம், இழுக்கிறது. அந்த பெண் இழுத்து பார்த்தாங்க இல்லையா, அப்பயும் கீஞ்சு தான் யூஸ் பண்ணோம். இங்கேயும் கீஞ்ச்தே சல் ரஹி தி அப்படின்னா அந்த பஸ் இழுத்துட்டே போயிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்றோம். இங்க என்ன ரஹி தி எல்லாம் யூஸ் பண்ணிருக்கீங்க, அந்த லேடிக்காக யூஸ் பண்ணீங்க, அது கரெக்ட். பஸ்ஸுக்காக யூஸ் பண்ணிருக்கீங்களே அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். இங்க ஹிந்தியை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு பொருட்களையும் ஆண் பெண் அப்படின்னு பிரிச்சிருவாங்க. அந்த வகையில பஸ்ஸ பெண்ணா தான் சொல்லுவாங்க. அதனாலதான் நம்ம சல் ரஹி தீன்னு சொல்றோம், போய்கொண்டு இருந்தது, இழுத்துட்டே போயிட்டு இருந்துச்சுன்னு சொல்லுவோமா, அதுதான் இந்த கீஞ்ச்தே சல் ரஹி தி. எல்லாமே சேர்த்து ஹிந்தில பாருங்க. பஸ் கா தர்வாசா பந்த் ஹோ கயா और ड्रेस को अपने साथ खींचते चल रही थी. அப்புறம் அந்த லேடி என்ன பண்ணாங்க, டிரைவரை ஸ்டாப் பண்றதுக்கு முயற்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. இத சொல்ல போறோம். டிரைவர் கோ ரோக்னே கி கோஷிஷ் கர் ரஹி தி. டிரைவர் கோ அப்படின்னா டிரைவரை, ரோக்னே கி நிப்பாட்டுறதுக்காக, நிறுத்துவதற்காக, கோஷிஷ் கர் ரஹி தி முயற்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. முயற்சினா கோஷிஷ், கர் ரஹி தீனா செய்து கொண்டிருந்தார். டிரைவர் கோ ரோக்னே கி கோஷிஷ் கர் ரஹி தி. அப்புறம் என்ன நடந்துச்சு? அப்புறம் ஒரு வயதான பெண் உதவிக்கு வந்தாரு. இதை எப்படி சொல்றது? ஃபிர் ஏக் பூடி ஔரத். ஃபிர்னா அப்புறம், நம்ம கதை சொல்லும் போதெல்லாம் சொல்லுவோம் இல்லையா, அப்புறம்னா அப்புறம் என்னாச்சுன்னா அப்படின்னு சொல்லுவோம். இந்த அப்புறம்னு சொல்றதுக்கெல்லாம் ஃபிர் சொல்லணும். ஃபிர் ஏக் பூடி ஔரத். ஏக் ஔரத்னா ஒரு லேடி, ஏக் மஹிலானாலும் ஒரு லேடி, ஔரத்னாலும் மஹிலானாலும் லேடி தான். இப்ப ஏக் பூடி ஔரத்னு சொல்றோம். பூடி ஔரத்னா வயதான ஒரு பெண். ஏக் பூடி ஔரத் உதவிக்கு வந்தார். மதத் கர்னே ஆயி, மதத் கர்னே ஆயி. மதத்னா உதவி, கர்னேனா செய்வதற்கு, உதவி செய்ய, மதத் கர்னே ஆயி வந்தார். இந்த இடத்துல அந்த லேடிக்கு மரியாதை இருக்கோ இல்லையோ, அவங்க பெண் அப்படிங்கறதுனால ஆயா, ஆயி, ஆயே அப்படிங்கிற மூணு வார்த்தைகள்ல இருந்து ஆயி யூஸ் பண்ணணும் நம்ம. அதை தான் இங்க பண்ணியிருக்கோம். ஃபிர் ஏக் புடி ஔரத் மதத் கர்னே ஆயி, உதவி செய்ய வந்தாரா, அதே மாதிரி பேருந்தையும் நிறுத்திட்டார், பஸ்ஸையும் நிறுத்தினார் அப்படின்னு சொல்லணும். பஸ் கோபி ரோக் தியா, பஸ் கோபி ரோக் தியா, பஸ்ஸையும் நிறுத்தி விட்டார். அது கூட சேர்த்து ஆடையையும் அகற்றி விட்டார். அந்த மாட்டிட்டு இருந்ததுல அதை அகற்றிட்டாரு.
ட்ரெஸ் கோபி நிக்கால் தி, ட்ரெஸ் கோபி நிக்கால் தி. தியான்னு சொல்றதும் தீன்னு சொல்றதும் ஒரே வார்த்தை தான். ஆண் பெண் அப்படின்னு மாறும். இங்க பெண்கான வார்த்தை, அதனால தி சொல்றோம். நிகால் தியானாலும் ஒண்ணுதான், நிகால் தீனாலும் ஒண்ணுதான். பேருந்தை நிறுத்தினார். பஸ் கோபி ரோக் தியா, பஸ் கோபி ரோக் தியா और ட்ரெஸ் கோபி நிகால் தி, ட்ரெஸ்ஸையும் அகற்றி விட்டார். இதுல இருந்து ஹிந்தி சென்டென்ஸ் பாருங்களேன். फिर एक बूढ़ी औरत मदद करने आई और बस को भी रोक दिया, ड्रेस को भी निकाल दी. அப்புறம் ஒரு வயதான அம்மா வந்தாங்க, அவங்க பஸ்ஸையும் நிறுத்திட்டாங்க, ட்ரெஸ்ஸையும் அகற்றிட்டாங்க. நெக்ஸ்ட் என்ன சொல்ல போறோம் தெரியுமா? லாஸ்டா அந்த ட்ரெஸ் மாட்டிட்டு இருந்துச்சுல அந்த லேடி, அவங்க thank you சொன்னாங்க. எப்படி சொன்னாங்க நல்லா வீடியோல பார்த்திருப்பீங்க. ஒரு ஹக் பண்ணி ஒரு வாட்டி அந்த வயதான அம்மாவை கட்டி பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் thank you சொல்லி இருந்திருப்பாங்க. இதை எப்படி ஹிந்தில சொல்றதுன்னு பார்க்கலாம். வோ ஔரத் நே, அந்த பெண், உன்கோ கலே லகாக்கர், உன்கோனா அவருக்கு, அவருக்குன்னா யாருக்கு? அந்த வயதான பெண்ணுக்கு. உன்கோ அவருக்கு, கலே லகாக்கர், கலே லகாக்கர்னா கட்டி பிடித்து ஹக் பண்ணிட்டு, தன்யவாத் கஹா thank you சொன்னாங்க. வோ ஔரத் நே அந்த லேடி, அந்த பெண், உன்கோ அவருக்கு, கலே லகாக்கர் கட்டி பிடித்து, தன்யவாத் கஹா நன்றி சொன்னார். இப்போ நாம முதல்ல இருந்து ஒருத்தர்ட்ட கதை சொல்ற மாதிரி சொல்லி காமிக்க போறோம், ஹிந்தில மட்டுமே. ஏக் மஹினா बस से उतर रही थी, तभी अचानक से उनकी ड्रेस दरवाजा में फंस गई। वो खींचने की बहुत कोशिश कर रही थी, लेकिन ड्रेस नहीं निकली। कोई मदद के लिए नहीं आए, कोई नहीं रुका। बस का दरवाजा बंद हो गया और ड्रेस को अपने साथ खींचते चल रही थी। ड्राइवर को रोकने की कोशिश कर रही थी। फिर एक बूढ़ी औरत मदद करने आई और बस को भी रोक दिया, ड्रेस को भी निकाल दी। वो औरत ने उनको गले लगाकर धन्यवाद कहा। ஸோ இதுதாங்க இந்த வீடியோல நடந்துச்சு. வீடியோல நடந்த விஷயத்த நீங்க ஹிந்தில இப்ப சொல்லிட முடியும். அழகா சொல்லியும் ட்ரை பண்ணி பாருங்க. இது நம்ம எல்லாருக்குமே ஒரு புது பாஷை இல்லையா, புது லாங்குவேஜ் இல்லையா? அதனால நிறைய வார்த்தைகள் கத்துக்கிட்டே இருக்கணும். கத்துக்கிட்ட வார்த்தைகள் மறந்து போகாம இருக்க ரிப்பீட் பண்ணி பார்த்துட்டே இருக்கணும். ஸோ ரிப்பீட் பண்ணி பாருங்க. முடிஞ்சா இந்த சென்டென்சஸ் எல்லாத்தையும் மனப்பாடமா வச்சு யார்கிட்டயாவது இந்த வீடியோவை காமிச்சு, உங்களுக்கு தெரிஞ்சவங்க, ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லார்கிட்டயும் இந்த வீடியோவை காமிச்சு, இதுல என்ன நடந்துச்சோ நான் அதை ஹிந்தில சொல்றேன், ட்ரை பண்ணி பாக்குறியா அப்படின்னு சொல்லி கேளுங்க, நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்கா இருந்ததா இல்லையா அப்படிங்கிறத காமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. ஒருவேளை இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது அப்படின்னா இன்ட்ரெஸ்டிங் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை கமெண்ட் பண்ணுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். ஹிந்தி கத்துக்கணும், ஹிந்தில பேசணும்னு நினைக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் யாரா இருந்தாலும் நம்ம சேனலை தெரியப்படுத்துங்க. நம்மளோட வீடியோஸை அவங்க கிட்ட ஷேர் பண்ணுங்க. அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you so much for வாட்சிங்.